Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம பார்க்க போறது சென்சஸ் பத்தின டேட்டா. ஸோ அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011 தான் இப்போ வரைக்கும் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இப்போ நீங்க பாருங்க, வர்ற குரூப் 4 எக்ஸாமா இருக்கட்டும், குரூப் 2, குரூப் 1 எந்த எக்ஸாமா இருக்கட்டும், 2011 டேட்டாவை தான் கொஸ்டினா கேட்பாங்க. ஆனா ஒரு விஷயம், 2025ல ஒரு விஷயம் வந்திருக்கு, ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதை பேஸ் பண்ணி கரண்ட் அஃபேர்ஸ்ல இந்த சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தி கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டு. ஓகே, சோ அடுத்து வர்ற 2027 வரைக்கும், அதாவது 2 வருஷத்துக்கு, இந்த வருஷம் சேர்த்துக்கோமே, 2025, 26, 27, அடுத்த 3 வருஷத்துக்கு இந்த வீடியோல சொல்றக்கூடிய தகவல் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. இது நான் இப்ப சொல்ல வர்றத வரக்கூடிய எக்ஸாமுக்காக கிடையாது, வரக்கூடிய எக்ஸாமுக்கும் இது வரும். அங்கிருந்து 2027 வரைக்கும் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? சோ அப்ப இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட், சரி, இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறவங்களுக்கு நன்றிகள். ரைட், இந்த வீடியோல நான் என்னென்ன சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் சென்சஸ், அடுத்த சென்சஸ் வந்து பாத்தீங்கன்னா 2027 மார்ச்ல நமக்கு கைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரைட், ஆக்சுவலா சென்சஸ்ங்கிறது மக்கள் தொகை கணக்கெடுப்பு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை வரணும். ஆனா நமக்கு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கல. ரைட்டா? 2011ல வந்துச்சு, 2021 கொரோனா அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சிட்டாங்க. சோ அங்க இருந்து ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு தான் 2026 ஆரம்பிக்கிறாங்க. சரி, சோ இப்போ இந்த இதுல வந்து டெஃபினிஷன் பார்க்க போறோம். மெயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கடுத்து அப்கமிங் சென்சஸ்ல என்னென்ன பண்ண போறாங்க, அந்த காலக்கெடுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பத்தி பார்க்க போறோம். சோ அதுல இருக்கக்கூடிய சில விஷயங்கள், என்னென்ன முக்கிய சீர்திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க போறோம். அண்ட் வந்து இதுக்கு ஏதாவது ஆக்ட் இருக்கா, லா இருக்கா அப்படிங்கிறது பார்க்க போறோம். இது வரைக்கும் வந்த சென்சஸ் உடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது ஒரு அட்டவணையில நம்ம வந்து பார்க்க போறோம். என்னென்ன சென்சஸ், 2011 சென்சஸ்ல என்ன நடந்துச்சு, முதல் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட சென்சஸ் எப்ப, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க, அதையும் பார்க்கலாம். அண்ட் வந்து சென்சஸ் உடைய டைம் லைன் 1872ல இருந்து 2011 வரைக்கும் என்ன நடந்துச்சு, 2021 ஏன் நடக்கல, 2026 to 27 என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பார்த்துட்டு சம் கீ ஃபேக்ட்ஸை செக் பண்ண போறோம். அவ்வளவுதான். சோ இன்னைக்கு இந்த வீடியோவுடைய நிரல் இவ்வளவுதான். சரி, கிளாஸ்க்குள்ள போயிடலாமா? ஓகே, சோ ஃபர்ஸ்ட் சென்சஸ், இது மத்திய அரசு செய்யக்கூடியதுதான் இந்த சென்சஸ், ரைட்டா? சோ சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இந்த சென்சஸ் எல்லாமே பார்த்துக்கும். சோ அவங்க தான் பிரியர் அத்தாரிட்டி, ரைட்? சோ இந்த சென்சஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு, டெமோகிராபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ இங்க பாருங்க, இது என்னென்ன இருக்கும்னா தேசிய அளவில், நான் இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல சொல்றேன். இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது தேசிய அளவில் டிகேடல் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சமூக பொருளாதார கலாச்சார தகவல்களை எல்லாம் வீட்டுக்கு வீடு போய் ஒவ்வொரு ரீஜியனாக ஒவ்வொரு குடிமக்கள் கிட்ட கேட்டு பதிவு செய்யக்கூடிய தகவல் தான் இந்த சென்சஸ். இதோட அத்தாரிட்டி கொஸ்டினா கேட்பாங்க, யார் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு கேட்டா ஆபீஸ் ஆஃப் ரிஜிஸ்டர் ஜெனரல். அதாவது இங்க பாருங்க, Office of Registrar General, Ministry of Home Affairs, உள்துறை அமைச்சகத்தின் கீழே வந்து பாத்தீங்கன்னா பதிவிற்கான தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபீசர் இருப்பாரு. அவர் தான் இதுக்கு பொறுப்பு. சென்சஸ் கமிஷனர்னு ஒருத்தர் இருப்பாரு, ஓகேங்களா, ஆணையர், அவர் பொறுப்பு. இது எப்படி வந்து கொண்டு வர்றாங்க அப்படின்னு கேட்டா இதற்குன்னு ஒரு சட்டம் போடப்பட்டிருக்கு. அந்த சட்டம் என்ன அப்படின்னு கேட்டா த சென்சஸ் ஆக்ட், மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டம் 1948. கொஸ்டின் அப்படியே வரும். இப்ப வர்ற குரூப் 4க்கு வருது, பிரிண்ட் ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்க. வர்ற group 4, group 2, group 2A, group 1லாம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, இதுதான் வந்து ஸ்டேட்மெண்ட் ஆகும் கேட்பாங்க. சரி, இவங்க வந்து என்னென்ன டேட்டா கலெக்ட் பண்ணுவாங்க ஆல்ரெடி பார்த்துட்டோம், ஓகேங்களா. இந்த டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டோம். லைக் என்ன பண்ணுவாங்க இந்த சென்சஸ் கமிஷனர், ஓகேங்களா. முதல் அதற்கான திட்டத்தை வகுப்பார், ஓகேங்களா. சோ எலக்ட்ரல் பவுண்டரிஸ் எங்கெங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் தகவல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்டவணை வந்து போடுவாரு. அண்ட் அதற்கான ஸ்கீம்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாரு, ஓகேங்களா. சோ இதெல்லாம் இருக்கு. சரி, இப்ப சென்சஸ் வந்து இப்ப வரப்போற சென்சஸ்ல எப்ப நம்ம கையில கிடைக்கும்? 2021ல வந்திருக்க வேண்டியது, ஆனா வரல. சோ இப்ப எப்ப கையில கிடைக்கும் அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு ரீஜனாக பிரிக்கிறாங்க. இங்க snow bounded state and union territory, அதாவது பனி சூழ்ந்த ராஜஸ்தான், ஹிமாச்சல பிரதேசம், வடகிழக்கு மாநிலம், இதெல்லாம் வச்சுக்கோங்க. சோ இந்த பனி சூழ்ந்த பகுதிகள் அதான் ஸ்னோ பவுண்டட்னு சொல்றாங்க, ஓகேங்களா. மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் டேட் வந்து அக்டோபர் 1, 2026லயே வந்துரும். சோ நம்ம கையில வந்து பாத்தீங்கன்னா சென்சஸ் அக்டோபர் 2026ல தொடங்கப்படும், ரைட், தொடங்கப்படும். சென்சஸ் பிகின்ஸ் அப்படிங்கிறது அக்டோபர் 2026ல தொடங்கப்படும். இப்ப மத்த இடத்துல எல்லாம் எப்ப அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட மார்ச் 1, 2027 தொடங்கப்படும் சொல்றாங்க, ரைட். சோ இதுதான் இங்க கிடைச்ச டேட்டா. சரி, மொத்தம் இது வந்து இரண்டு முறை நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. டூ ஃபேஸ் சிஸ்டம். எப்படி வந்து ஒரு தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடு முழுக்க ஒரே தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். ஆனா வெஸ்ட் பெங்கால், உத்தரப்பிரதேசம் இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், நான்காம், ஏழாம் கட்டம் வரைக்கும் கூட போகும், ஓகேங்களா. அந்த மாதிரி இந்த தேர்தல் போலவே இந்த சென்சஸ் வந்து இரண்டு கட்டங்களாக நடக்கிறாங்க, ஓகேங்களா. சோ இரண்டு கட்டங்களாக அப்படின்னு சொல்லும் போது எப்படின்னு பாத்துக்கோங்க, அதை பிரிக்கிறாங்க, ஓகேங்களா. ஒன்னு ஸ்னோ பவுண்டட், இன்னொன்னு மத்த இந்தியா பூரா அப்படின்னு சொல்லிட்டு, ரைட். சோ டூ ஃபேஸ் ஃபார்மேட் பண்றாங்க. அந்த ரெண்டு ஸ்டேஜ் என்னன்னு கேட்டா என்னென்ன வீடுகள் பட்டியலிடப்பட்டிருக்கு, லிஸ்ட் இருக்கு அப்படிங்கறத பார்த்து மக்கள் தொகை எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கறத பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த போறாங்க. அடுத்தது டிஜிட்டல் ஃபர்ஸ்ட். இந்த முறை முதல் முறையாக மின்னணு பதிவில் வந்து பாத்தீங்கன்னா பதிவேற்றம் செய்ய போறாங்க. சோ இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படின்னு கேட்டா ஒரு ஃபார்ம் மாதிரி இருக்கும், அதை போய் ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க படிச்சிட்டீங்களா, என்ன வரைக்கும் படிச்சிருக்கீங்க, உங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்கா, டிவி இருக்கா, இந்த லிஸ்ட் எல்லாம் வச்சிருந்தாங்க இதுக்கு முன்னாடி, ஓகேங்களா. 2001ல வந்து கேட்டாங்க, அந்த டேட்டா தான் 2011ல வந்துச்சு. சோ அப்ப 2011ல இதே மாதிரி தான் கேட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்க, எல்லாமே ஒரு ஏதோ ஒரு டேபோ சம்திங், ஓகேங்களா, எல்லாமே டிஜிட்டலைஸ்டா பண்ண போறாங்க. So India's first digital census எப்ப அப்படின்னு கேட்பாங்க, 2027, ரைட். சோ இது வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் ரிலேட்டட்ல ஆன்லைன்ல நம்ம பேச பேச அது வந்து பதிவாயிட்டே இருக்கும். NPRனு சொல்லுவாங்க, நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர்ல இது அப்லோட் ஆகும்னு சொல்றாங்க. சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 24 லட்சம் பிளாக்குகளாக அது கட்ட மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. 2021 சென்சஸே வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண ஆரம்பிச்சாங்களோ, அதாவது 2021ல சில வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதை திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா அது திட்டமிட்டாங்கல்ல, அதே தான் வந்து இப்பயும் கொண்டு வர போறாங்க. பட் வேலை நடக்காம இருந்துச்சு கொரோனால. இப்ப திருப்பி ப்ராசஸ் பண்றாங்க. அண்ட் பாராளுமன்ற தேர்தல் டீலிமிட்டேஷன் விஷயம் அது பத்தி எல்லாம் பேசியிருப்பாங்க. சோ இங்க பாராளுமன்றத்துல 84வது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட், 84வது அரசியல் திருத்த சட்டம் 2001 அடிப்படையில 2026ல இந்த தொகுதிகள் எல்லாம் மறு பதிவெல்லாம் பண்ண போறாங்க, மறு வரையறை அப்படின்னு சொல்லி பண்ண போறாங்க. சோ அப்ப டீலிமிட்டேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நடத்துறதுனால சோ அதை பேஸ் பண்ணி வர்ற ஃபர்ஸ்ட் சென்சஸ் 2026, 2026ல ஸ்டார்ட் பண்றாங்க. 2027ல நம்ம கையில கிடைக்கும். அண்ட் பெண்களுக்கான இடஒதுக்கீடு விமன் ரிசர்வேஷன் 33% ரிசர்வேஷன் வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா லா மேக் பண்ணி 128வது அமெண்ட்மெண்ட்ல பண்ணிருக்காங்க. சட்டமன்றத்துல பாராளுமன்றத்துல 33% இடஒதுக்கீடு, பெண்களுக்கான இடஒதுக்கீடு. சோ அப்ப 1/3. சோ அப்ப இங்க எந்தெந்த தொகுதியில எல்லாம் எந்தெந்த பகுதியில எல்லாம் பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க, சோ பெண்களுடைய அந்த இது வரணும் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணியிருக்காங்க. அண்ட் நியூ இன்க்ளூஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டா, கேஸ்ட் சென்சஸ்ல இதுக்கு முன்னாடி வந்து எல்லாத்தையும் இணைச்சாங்க. கேஸ்ட் சென்சஸ் இது ஃபர்ஸ்ட் கிடையாது, இது ரெண்டாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அதை தெரிஞ்சுக்கோங்க. சோ அப்ப ஃபர்ஸ்ட் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. ரைட். சோ இதுல ஓபிசி அப்படிங்கிறதா ஓகேங்களா. So caste enumerate likely plain list without grouping under OBC. OBC அப்படின்னு பத்தாம் போதும் ஒதுக்காம தனித்தனியா பண்ண போறாங்க. சோ இது எல்லாமே NPR அப்டேட்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி. பட் ஆனா நோ அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பண்ணவே இல்லை. NPR இதுக்குள்ள வைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 119 கோடி ரெசிடென்ட்ஸ் வந்து குடிமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ரைட். சோ இதன் அடிப்படையில ரைட்டா. சரி, இப்ப ஹிஸ்டரி பார்க்கலாம், எப்படி எல்லாம் இந்த சென்சஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆதி காலத்துல, அதாவது ஏன்ஷியன்ட் இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா ரிக்வேதத்துல வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நடந்திருக்குன்னு ரிக்வேதத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து அர்த்த சாஸ்திரத்துல வந்து கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திரம். சோ அர்த்த சாஸ்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாக்ஸேஷன், கவர்னன்ஸ் இதை பத்தியும் அதுல மக்கள் கணக்கெடுப்பு, மக்கள் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, பாப்புலேஷன் கவுண்டிங் பத்தி பேசியிருக்காங்க. சரி, இது வந்து நம்புற மாதிரி இல்லை, பட் ஆனா நோட் பண்ணிக்கோங்க. ரைட். அடுத்தது ஏர்லி காலனியல் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லும் போது இங்க பாருங்க, பார்ஷியல் சென்சஸ், அதாவது இந்த காலனி ஆதிக்கத்திற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அலகாபாத்லயும் பனாரஸ்லயும் டாக்காங்கிறது இப்ப இருக்கக்கூடிய வங்கதேசத்தோட தலைநகரான டாக்கான்னு சொல்லுவாங்கல்ல, சோ அந்த பகுதி இங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் எப்ப அப்படின்னு கேட்டா Saint George, Fort Saint George அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா 1836 to 37ல குயின்குனல் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ்ல ஸ்டார்ட் பண்றாங்க. அதாவது எப்படி வந்து டெசினியல்னு சொல்றோம்னா அந்த மாதிரி குயினியல். ஓகேங்களா? சோ அந்த ஃபர்ஸ்ட் அட்டம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க 1872ல. இது நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இங்க இருந்து கொஸ்டின் வரும். ரைட்? சோ இங்க தான் ஃபர்ஸ்ட் நான் சிங்க்ரனஸ் சென்சஸ் வந்து பண்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரிட்டிஷ் இந்தியா முழுக்க கிடையாது. ஓகேங்களா? Not all British India. இதுல 17 கேள்விகள் கேட்கப்பட்டுச்சுன்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அது என்னென்ன கேள்வி தேவையில்ல, ஆனா 17 கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து மாடர்ன் சென்சஸ்ல 1881. இந்த மாடர்ன் சென்சஸ்ல தான் நிறைய தகவல்கள். ஓகேங்களா? இது யார் தலைமையில் நடந்துச்சுன்னா WC Bowden என்பவர் தலைமையில ஃபர்ஸ்ட் சிங்க்ரனஸ் சென்சஸ் வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் ரீதியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட வருடம் இந்த வருடம் 1881. அதுக்கு முன்னாடியே 72ல 1872ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு 17 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரைட்? சோ இந்த 1881ல most of the British India cover செய்யப்பட்டிருக்கு. ஹரிசிங் தலைமையில இருந்த காஷ்மீர் பகுதிகள், பிரெஞ்சு மற்றும் போர்ச்சுகீசியர்கள் இதுல அதாவது கோவா, டையூ, டாமன் இந்த பகுதிகள், பாண்டிச்சேரி, இதெல்லாம் இங்க சேர்க்கல. ஓகேங்களா? சரி, இப்ப வருவோம். 1891ல இருந்து 41 வரைக்கும் ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை சென்சஸ் நடந்திருக்கு. ரைட்டா? இதுல காஸ்ட் பத்தி பேசியிருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே என்ன வேலை பாக்குறீங்க, என்ன ஏது, ஏதாவது டிசபிலிட்டி இருக்கா, மாற்றுத்திறனாளியா, இதை பத்தி எல்லாம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 1941 உலக போர் நடந்து கொண்டிருந்த சமயம், இரண்டாம் உலக போர். அப்ப வந்து பாத்தீங்கன்னா சம் சாம்பிளிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா சென்சஸ் எடுக்க முடியல, டிஃபிகல்ட்டி கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட். அடுத்தது காஸ்ட் சென்சஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இப்ப அதான் பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், பீகார் பண்றாங்க, அந்த மாநிலம் பண்றாங்க, தமிழ்நாடு ஏன் பண்ணல, மத்திய அரசு அதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி நடக்குது. சோ அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு இது முதல் முறை அல்ல, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா 1931ல பண்ணிட்டாங்க. ஆனால் SC ST உள்ள சேர்க்கவே இல்லை. சோ அதன் பிறகு சுதந்திரம் வாங்கிய பிறகு 1951 முதல் 2011 வரைக்கும் schedule caste and schedule tribes அப்படிங்கிறது ரெக்கார்டு, அதாவது பதிவேற்றில் சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அதாவது SECC அப்படின்னு சொல்லுவாங்க, சோசியல் எக்கானமிக் காஸ்ட் சென்சர், சமூக பொருளாதார சாதிவார கணக்கெடுப்பு. ஓகேங்களா? சோ அதான் இது வந்து உங்களுக்கு இந்த அப்ரிவேஷன் கொஸ்டினா கேட்க வாய்ப்பு இருக்கு. சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு 2011ல கொண்டு வந்தாங்க. பட் ஆனா அது ரிலீஸே பண்ணல, அதுதான் முக்கியம், ரிலீஸ் பண்ணவே இல்லை. ஓகே, சோ டேட்டா என்ட்ரி ஃபீல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா புதுசா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த SC ST செக்ஷன்ஸை ஆட் பண்றாங்க. ரைட். அடுத்தது இப்ப டைம் லைன் பார்ப்போம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. 1872ல மொதல் சென்சஸ் வந்துச்சா, அது ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா இருந்துச்சானா இல்ல, பிரிட்டிஷ் இந்தியாவுல சில குறிப்பிட்ட பகுதி தான். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 1881ல first synchronous census British India ஃபுல்லா இங்க இருந்து 10 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, டெசினியல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்து இதுவும் நம்ம பார்த்தாச்சு, ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. So last census with caste சாதிவாரி கணக்கெடுப்பை முத முத ஆரம்பிச்சது 1931. இப்ப 2026ல தான் அதை உள்ள சேர்க்கிறாங்க. ரைட். சோ வார் டைம் சென்சஸ், அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சென்சஸ் அப்படின்னு ஒரு சில தகவல் வந்து இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டா 1991ல காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் இந்த பகுதியிலையும் சென்சஸ் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் 2001ல இந்த பீரியட் தான் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, தண்ணி உங்க வீட்டுல வந்து கிடைக்குதா, குழாய் மூலியம் வருதா, உங்க வீட்டுல கரண்ட் இருக்கா, டாய்லெட் இருக்கா, இந்த டீடைல் எல்லாம் கேட்டிருக்காங்க. 2011 அப்படிங்கிறது தேசிய அளவிலான 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. சோ எத்தனாவதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்ப வர்றது 2026-27 சென்சஸ் வந்து பாத்தீங்கன்னா 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. சோ இந்த சென்சஸ்ல தான், அதாவது இதுக்கு முந்தைய 2011 சென்சஸ்ல தான் பாப்புலேஷன்ஸ், குறிப்பா மக்கள் தொகை எப்படி, எத்தனை பேர் இடம்பெயர்ந்திருக்காங்க, இதெல்லாம் நடந்துச்சு. ரைட். 2021ல அடுத்த 10 வருஷம் கழிச்சு நடக்க வேண்டியது கொரோனா காரணமாகவும் மற்றும் சில சில முக்கியமான விஷயங்கள், கொரோனா மட்டும் இல்ல, சில சில விஷயம் இருந்துச்சு. இப்ப பாராளுமன்றத்தை விரிவாக்கம் செய்யணும், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி கணப்பை உள்ள வைக்கணும், இப்படி நிறைய கோரிக்கைகள் நிறைய விஷயங்கள் நடந்ததுனால டிலே ஆயிடுச்சு. கொரோனாவும் ஒண்ணு, ஓகேங்களா? சோ மெனி மெனி விஷயம், ஓகேங்களா? சரி, அடுத்தது இப்ப நடக்க போற சென்சஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் 1931க்கு அப்புறம் 31ல தான் இந்த கேஸ்ட் சென்சஸ் நடந்திருக்கும். சோ 31க்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் சாதிவாரி கணக்கெடுப்பு பண்றாங்க. மார்ச் 1 2027ல ஆல்மோஸ்ட் கன்க்ளூட் ஆகும்னு சொல்லப்பட்டிருக்கு. ரைட். சோ இவ்வளவுதான் தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ராவா தெரிஞ்சுக்கோங்க. சென்சஸ்ன்னு சொல்லும்போது 10 வருஷத்துக்கு ஒரு தடவை. இப்ப புலிகள் வனவிலங்கு சென்சஸும் ஒண்ணு இருக்கு. 4 வருஷம் 5 வருஷம் அப்படின்னு நடத்துவாங்க. வருஷம் வருஷம் நடத்துறதும் இருக்கு. எந்தெந்த விலங்குக்கு எந்தெந்த வருஷம் அப்படிங்கிறத இன்னொரு ஷார்ட் வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், திருப்பி நான் உங்களுக்கு சொல்றேன். ரைட். சோ இந்த சென்சஸை நடத்துற நிறுவனம் எது? Register general and census commissioner. யாரு கீழே? உள்துறை அமைச்சகத்தின் கீழே வர்றாங்க. சோ 10 வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு ஏதாவது சட்டம் இருக்கானா சென்சஸ் ஆக்ட் 1948, மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டம் 1948. இப்ப பார்த்த தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் டிக்கு போட்டேன், ஓகேங்களா? சோ நீங்க பார்த்திருப்பீங்க. சோ இந்த மாதிரி நான் கீ ஃபேக்ட்ஸா எடுத்து எடுத்து வச்சுக்குவேன். இந்த கீ ஃபேக்ட்ஸ் எல்லாம் மெயின்ஸ் எழுதும் போது எனக்கு யூஸ் ஆகும். என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் கொடுப்பேன், நண்பர்களுக்கும் கொடுப்பேன். அதே சமயத்துல நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் இதை எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த எல்லா டேபிளும் வந்து பாத்தீங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாக்குறது நான் சொன்னதை நீங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் குறிப்பு எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும். நோட்ஸ் எடுத்துக்கிட்டு வாங்க. நான் பிடிஎஃப் கொடுக்கணும்னா இது வந்து என்னோட நோட் புக், நான் தனியா எடுத்து வச்சிருக்கேன் என்னுடைய நோட் புக், ஓகேங்களா? சோ அதனால இதை என்னால பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்க முடியாது. இதுலயே நான் எல்லாமே டைப் பண்ணுவேன். இந்த நோட் புக்கை நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 இயர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் 5 ஆண்டுகளாக மெயின்ஸுக்கும் குரூப் 1 மெயின்ஸ், யூபிஎஸ்சி மெயின்ஸ் எல்லாத்துக்குமே நான் எடுத்து வச்சிருக்கிறதுனால இந்த இதை என்னால பிரிண்ட் போட்டு கொடுக்க முடியாது. ஸோ ஏன்னா உள்ள நிறைய தகவல்கள் இருக்கு, பர்சனல் டீடைல்ஸ் இருக்கு. ஸோ அதனால என்னால கொடுக்க முடியாதுப்பா. இங்க நீங்க பார்த்ததை அப்படியே ஒன் பை ஒன் வந்து பாத்தீங்கன்னா பாஸ் பட்டன் நம்பிக்கை நீங்க எழுதிக்கோங்க. ஸோ இல்லாத பட்சத்துல தமிழ் மீடியம் சார் நான் என்ன பண்ண அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னதை ஒரு ரஃப் நோட்ல ஷார்ட்டா குறிப்பு எடுத்துக்கோங்க போதும். அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க பிரிலிம்ஸ் எழுதிடலாம், மெயின்ஸ் எழுதிடலாம்.
மேலும் பல தகவல்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்கீம் சம்பந்தமாக வீடியோஸ் இருக்கு. அடுத்தது குவிக் ரிவிஷனுக்கான வீடியோஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாலிட்டி எல்லா ஆர்டிகல்ஸையும் நம்ம வந்து ஓவராலா பார்த்தோமா, இந்த மாதிரி எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி, சயின்ஸ் எல்லாத்துக்கும் அடுத்தடுத்து வரப்போகுது. ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. Karpathuias சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றிகள். உங்களுடைய நண்பர்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் tnpsc ரிலேட்டடா இருக்காங்களோ அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டா சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய். கற்பது IAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.